சூர்யாவின் கங்குவா குறித்து ஜோதிகா வெளியிட்ட தகவல். சிவா இயக்கத்தில் சூர்யா, திஷா பதானி, யோகி பாபு, ஆனந்தராஜ், ஜெகபதி பாபு உள்ளிட்ட பலரது நடிப்பில் உருவாகியுள்ள படம் கங்குவா. தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கும் இந்த படம் முன்னூறு கோடி பட்ஜெட்டில் உருவாகியுள்ளது. அதோடு தமிழ் உள்பட பத்து மொழிகளில் வெளியாக உள்ளது. இப்படத்தின் டீசர் கடந்த மார்ச் மாதம் வெளியாகி வரவேற்பு பெற்ற நிலையில் விரைவில் டிரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் சூர்யாவின் மனைவியான நடிகை ஜோதிகாதான் அளித்த ஒரு பேட்டியில் கங்குவா படம் குறித்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதில் கங்குவா படத்தின் சில காட்சிகளை நான் பார்த்தேன், மிகப்பெரிய பிரமிப்பாக இருந்தது. குறிப்பாக சினிமா உலகமும் சினிமா ரசிகர்களும் முதல் முறையாக ஒரு புதிய வித்தியாசமான அனுபவத்தை இந்த கங்குவா படத்தின் மூலம் பெறப்போகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார் ஜோதிகா. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.